கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாத கொழும்பு மாநகர சபையின் முதல் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதில் மேயர் மற்றும் பிரதி மேயர் தெரிவு செய்யப்படவுள்ளதுடன் அதற்காக வாக்கெடுப்பு ஒன்றும் நடத்தப்படவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. அதன்படி தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் பதிமூன்று உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஐந்து உறுப்பினர்களும் தெரிவாகினர். மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் நான்கு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் மூன்று சார்பில் மூன்று உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், ஐக்கிய சமாதான கூட்டணி சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் நான்கு மற்றும் சுயேட்சை குழு எண் ஐந்து சார்பில் தலா இரண்டு உறுப்பினர்களுமாக நான்கு உறுப்பினர்களும் தெரிவாகினர். இது தவிர ஐக்கிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் கட்சி, தேசிய விடுதலை முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு எண் ஒன்று மற்றும் சுயேட்சை குழு எண் இரண்டு சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினர்களும் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகினர். எனினும் நூற்று பதினேழு உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்கள் தேவைப்படும். இவ்வாறான பின்னணியில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாததால் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அமைப்பது தொடர்பாக அதன் முதல் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளதாக குறிப்பிட்டு மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா கல்ஹாரி ஜெயசுந்தர அண்மையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன்படி நாளை நடைபெறவுள்ள வாக்கெடுப்பை தொடர்ந்து கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் நியமிக்கப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது.